ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம உலர் உரம் தான் ஒன்று பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம செடிகளோட வளர்ச்சியும் பார்த்துக்கிடுவோம். இங்கே பாருங்கள், பீக்கங்காய் இன்றைக்காவது நாளைக்காவது ஹார்வெஸ்ட் பண்ணணும். நல்லா பெருசாகிடுச்சு பாருங்கள். சாம்பாருக்கு போடுறதுக்கு இதை எடுத்துக்கிடணும். உலர் உரம்னாக்கும் என்னென்னலாம் சேர்த்து கொடுக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெங்காயத்தாள் வீட்டிலேயே இருக்கும்ல, நம்ம வீட்டில் இருக்கிற வெங்காயத்தோல், அது போக கொஞ்சம் கருவேப்பிலை, முட்டை ஓடு. அப்புறம் நான் டெய்லி டெய்லி காய்கறி உள்ளதை இந்த காய போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள், வாழைப்பழத்தோல் எல்லாமே. அதுபோக இங்கே தனியாக எடுத்து என்ன செஞ்சுருக்கேன், காய வச்சு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், முட்டை ஓடு, வெங்காயத்தோலும் கருவேப்பிலையும் ஒன்றா காய வச்சு வச்சுருக்கேன். இப்படி சருகு மாதிரி காஞ்சிச்சு பாருங்கள். இதை நம்ம என்ன செய்யணும், மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கணும். முட்டை ஓடு நம்ம நாங்கள் வீட்டில் பயன்படுத்த மாட்டோம், முட்டையே யூஸ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறவங்க என்ன செய்யலாம், வாழைப்பழத்தோலை என்ன செஞ்சுக்கலாம், குட்டி குட்டியாக கட் பண்ணி வெயிலில் காய போட்டு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இதை ரெண்டையும் என்ன செய்வோம், இப்போ மூணையும் அரைச்சி எடுத்துகிட்டு வருவோம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், எல்லாத்தையும் நல்லா நம்ம என்ன செஞ்சாச்சு, அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இதை நீங்கள் ஒரு வாரம் கூட என்ன செஞ்சுக்கலாம், காய போட்டு நல்லா நிழல்லே காய போட்டு அரைங்க. அரைச்சிங்கன்னா தான் இது அப்படியே நீங்கள் நல்லா காஞ்சி இருக்கனால நீங்கள் ஒரு வாரத்துக்கு கூட என்ன செய்யலாம், கண்டெய்னரில் போட்டு அடைச்சி வச்சுக்கலாம். வாரத்துக்கு ஒரு தடவை இதை என்ன செஞ்சிடலாம், ரோஜா செடிக்கு, மல்லிகைப்பூ செடிக்கு இதை வந்து நீங்கள் வேர்க்காலில் என்ன செஞ்சலாம், நல்லா தூவி விட்டீங்கன்னா சரி, செடி நல்லா சிறப்பாக வரும். இப்போ நம்ம இதுக்கு ரோஜாப்பூ கண்ணுக்கு இப்போ இதை எடுத்து போட்டு விடுவோம். ரோஜாப்பூ நிறையா தளிர் வந்துருக்குல்ல, அடுத்தாப்புல இது என்ன செய்ய போகுது, மொட்டு வைக்க போகுது. அதுக்கு தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், இதை போட்டு விட போகிறோம். இந்த ரோஸ் கண்ணில் மேலே அந்த இலை தலைகள்லாம் கிடந்துன்னா சரி எடுத்துருங்க. இந்த காஞ்ச இலைகள்லாம் எடுத்துருங்க. அது அதில் வாழைப்பழத்தோல் தான் போட்டு வச்சுருந்தேன். அதுபோக இந்த காஞ்ச இலைகள் கிடக்கு, அதை எடுத்துட்டு மண்ணை அப்படியே கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு இதை வந்து இந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எப்படி தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு நல்லா மண்ணை வச்சு நல்லா மூடி விட்டுருங்க. செடி நல்லா சிறப்பாக வரும். ரோஜா கண்ணுக்கு, அதுபோக மல்லிகைப்பூ கண்ணுக்கு, இதுவும் ஒரு ரோஸ் கன்று தான். இதுக்கு என்ன செஞ்சு விட்டுருவோம், நம்ம இப்படி போட்டு மூடி விட்டுருவோம். இதனால் செடிக்கு சிறப்பான உரம்னா இந்த உரம் தான். இதுக்கு நீங்கள் முட்டை ஓடு நம்ம யூஸ் பண்ண மாட்டோம்னு சொல்கிறவங்க வாழைப்பழத்தோல் எடுத்து என்ன செய்யலாம், நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம்.
இங்கே பாருங்க, மல்லிகைப்பூ கண்ணுக்கு இதை வச்சுருக்கேன் நான். அதுக்கும் என்ன செஞ்சு விட்டுடலாம், இதே நம்ம போட்டு விட்டுடலாம். இங்கே பாருங்க, இதையும் போட்டு உங்களுக்கு வெயில் வரும்னு சொல்லி முன்னாடி தூக்கி வச்சுருக்கேன். அதுக்கு இதை வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, இந்த ரோஸுக்கு வெயில் வரட்டும்னு வெயில தூக்கி வச்சுருக்கேன். இதுக்குள்ளேயும் ஒரு பாவக்காய் செடி முளைச்சி கிடக்கு. இங்கே பாருங்க, எத்தனை தான் வைக்க, முளைச்சதை பிடுங்கி போட்டுருவோம். நிறைய வச்சுருக்கேன் பாவக்காய். இதுக்கும் என்ன செஞ்சு விட்டுருவோம், இந்த பொடியை தூவி விட்டுருவோம். செடி நல்லா சிறப்பாக வரும். இங்கே மல்லிகைப்பூ பதியம் போட்டோம்ல, அதுக்கும் கொஞ்சம் போட்டு விட்டுருவோம். அதே இங்கே வெயிலுக்காக என்ன செஞ்சு விட்ருக்கேன், தூக்கி வச்சுருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. அப்படியே நம்ம இங்கிட்டு வந்தோம்னா காய்கறி செடி அங்கிட்டு வச்சுருக்கேன்ல, காய்கறி கடி செடி, செவ்வந்தி செடி, எல்லா பூக்களுக்குமே என்ன செஞ்சு விட்ருவோம், இதை நம்ம கொடுத்து விட்ருவோம். இங்கிட்டு வந்தோம்னா எல்லா காய்கறி செடியும் இங்கிட்டு தான் வச்சுருக்கேன். அதுக்கு என்ன செஞ்சு விட்ருவோம், இந்த செவ்வந்தி கன்று. நேற்று விவர்ஸ் இந்த செவ்வந்தி கன்றை பெரிய தொட்டிக்கு மாற்றி வச்சிட்டேன். இந்த பூச்செடியை அதில் ஒரு பக்க கிளை உடஞ்சி போச்சு. அது ஒரு சின்ன தொட்டியில் தூக்கி வச்சுருக்கேன். தழுத்து வருமா என்னென்னு பார்ப்போம். வேர் விட்டுருச்சுன்னா இந்த செடி இன்னொரு தனி செடி ஆயிரும். எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்க. இந்த செவந்தி கண்ணுக்கும் நம்ம இதை இப்படி கொடுத்து விட்ருவோம். அதே மாதிரி இங்கே தக்காளி செடிக்கும் இதை கொடுத்து விட்ருவோம். இதுக்கே தக்காளி செடிக்கு இந்த முட்டையும் வெங்காயத்தோளும் கொடுத்தோன்னா செடி சிறப்பாக இருக்கும். இங்கிட்டு அவரைக்காய் செடி, இங்கிட்டு கத்திரிக்காய் செடி, இந்த மாதிரி தான் தண்ணி விடுவேன்னா அதனால் மேலே போட்டுட்டு நம்ம என்ன செஞ்சு விட்டலாம், தண்ணி ஊற்றி விட்டுடலாம். அதே மாதிரி எல்லா பூச்செடிகளுக்குமே கொடுக்கலாம், காய்கறி செடிகளுக்கும் கொடுக்கலாம். செடி நல்லா சிறப்பாக வரும். இந்த இதில் இன்றைக்கி ஒரு பூ பூத்துருக்கு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வீடியோ உடனுக்குடனே கிடைக்குன்னாக்கும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள்.
இந்த இதில் பாருங்கள், புகை போட்டு வச்சுருக்கேன். டெய்லி டெய்லி கொஞ்சம் புகை போட்டு வச்சுருக்கேன். கொசு வர்றதா, கொசுக்காக என்ன செஞ்சிரு, தினம் புகை போட்டோம்னா புகைக்கு புகையும் ஆகிக்கணும். நம்ம இந்த சாம்பலும் என்ன செஞ்சுக்கலாம், செடிகளுக்கு போட்டுக்கலாம். இது பப்பாளி இலையெல்லாம் கட் பண்ணி விட்டேன் நேற்று. ஏன்னா அதுக்கு அடியில் இருக்க செடிக்கு வெயில் கிடைக்க மாட்டேங்குது, அதுக்காக அதை கட் பண்ணி விட்டேன். இதுலேயே மொட்டு விரிய போகுது, என்ன கலர் வரப்போகுதுன்னு தெரியல. நான் ரொம்ப ஆசையாக காத்துக்கிட்டு இருக்கேன். என்ன கலர் நான் எதிர்பார்க்குறது வெள்ளை கலர் தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் நிறைய இடத்துல வெள்ளை கலர் தான் சொல்லி சொல்லி வச்சேன், கிடைக்கவே இல்லை. அதுதான் இது ஆன்லைனில் ஆர்டர் போட்டேன். வெள்ளை கலர் வருதான்னு பார்க்கணும். வெள்ளை கலர் செவ்வந்தி ரொம்ப பிடிக்கும். பார்ப்போம், நமக்கு லக்கு இருந்தால் வெள்ளை கலர் செவ்வந்தி வரும். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. இதில் ஒரு கத்திரிக்காய் கிடக்கு, அதையும் இன்னைக்கு எடுத்துருவோன்னு பார்க்கேன். இந்த பாருங்க, பிக்க முடியல, கட் பண்ணி தான் எடுக்கணும் உங்களுக்கு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க Jothi Farming. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you.